எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை கடகராசியில் நேச நிலையில் பலம் இழந்து சஞ்சாரம் செய்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி முதல் தை மாதம் எட்டாம் தேதி வரை, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி நான்கு நாட்கள் கடகராசியிலே செவ்வாய் பகவான் வந்து பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஐப்பசி மாதம் மூன்று முதல் பதினோராம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதன் பிறகு பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் நேர்கதியில் செல்வார். கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கிய பயணம். பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வருகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடகராசிக்கு செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். கடகராசியின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்திலே நேச பலம் பெறுவார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஜென்மராசியிலே நேச பலம் பெறுகிறார். இந்த செவ்வாய் பகவான் வந்து அவரவர் பெயர் விலாசங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது எடுத்த உடனே மற்றவர்களை பார்க்கும்போது பேசும்போது நீங்கள் என்ன ஊர், எங்கே குடியிருக்கிறீங்க அப்படின்னு அவர்களுடைய விலாசத்தை வந்து விசாரிப்போம். அது மாதிரி வந்து செவ்வாய் பகவான் வந்து அவரவர் விலாசங்களை பெயரை கொடுக்கக்கூடிய கிரகம். கடகராசி அன்பர்களுக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக இருக்கும்போது உங்களுடைய பெயர் பூர்வீகத்திலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் சரி, உங்கள் பெயர் சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். கடக ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஜென்ம ராசியிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கடகராசி வந்து நீர் ராசி. ராசி அதிபதி சந்திர பகவானுக்கு செவ்வாய் வந்து நட்பு. செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம். நெருப்பு வந்து நீரில் வந்து இறங்கும்போது நெருப்பு வந்து முழுவதும் அணைந்து விடும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நேச நிலையில் பலம் இழந்து சஞ்சாரம் செய்யும்போது கடக ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் வந்து குலதெய்வங்களுக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க.
பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி ஜென்ம ராசியிலே பலம் இழந்து சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி அன்பர்கள் பிள்ளைகளிடம் வந்து கோவிச்சிக்கிறது, அவங்கள வந்து குறை சொல்கிறது, திட்டுறது, பிள்ளைகளிடம் வந்து அன்பு பாசமாக பேசுங்க. தொழிற்ஸ்தானாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது தொழில் செய்யக்கூடிய இடத்தில் புதிய தொழில் தொடங்கிறது அல்லது தொழிலை வந்து விரிவுபடுத்துறது, இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் பகவான் வரும்போது கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படும், அவசரப்படுத்தும், முன்பின் யோசிக்காமல் எதையோ ஒன்று செய்ய சொல்லும். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய எட்டாம் பார்வை அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மேல் விழுகிறது. செவ்வாய் வந்து சனியை பார்த்தாலும் சரி, சனி பகவான் செவ்வாயை பார்த்தாலும் சரி, செவ்வாய் சனி ஒரு ராசியில் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, இது வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கே ஒரு இடைஞ்சல் தொல்லைகள் வரும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் கடகராசியில் செவ்வாய் அமர்ந்து அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை பார்வை செய்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரிசாவில் வந்து ரயில் விபத்து ஏற்பட்டது, எத்தனையோ பேர் மரணம் அடைந்து விட்டார்கள். இந்த ஆண்டு வந்து விபத்தெல்லாம் ஏற்படாது. பூச நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய எட்டாம் பார்வையால் ராகு நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை பார்வை செய்வார். மழை வந்து கனமழை பொழியும், புயல் சின்னம் உருவாகும். விவசாயிகள் வந்து தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணிக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா வந்து மழையால் பயிர் சேதங்கள் ஏற்படும். ராகு நட்சத்திரத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது சனி பகவான் நட்சத்திரத்திலே செவ்வாய் அமர்ந்து பார்வை செய்யும்போது பொதுமக்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழும்போது கடகராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா வந்து வெப்ப கிரகம் வந்து நேச நிலையில் இருக்கும்போது சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரியான சிறு சிறு உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மன குழப்பத்தால் என்ன சொல்கிறேன் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் எந்த வழியிலும் உங்கள் பேரில் உங்கள் மேலே விவாதங்கள் வர மாதிரி ஏற்படுத்திக்குவீங்க. செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து செவ்வாயினுடைய உச்ச வீடு. உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் வந்து கோவிச்சிக்குவீங்க. கடகராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையிடம் எதிர்வாதம் இல்லாமல் கோவிச்சிக்காமல் இப்போ வந்து பார்த்துக்கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி தான் நண்பர்கள் உறவினர்கள் வழியில் கொஞ்சம் வந்து தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். கடகராசிக்கு நான்காவது வீட்டை செவ்வாய் பகவான் வந்து நான்காம் பார்வையால் பார்வை செய்கிறார். வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல சொத்து சேர்க்கை உண்டு. நிலபுல சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சொத்துக்கள் மூலமாக வீடு மனை வண்டி வாகனங்கள் மூலமாக விரைய செலவுகள் இருந்துச்சுன்னா அந்த விரயங்கள்லாம் குறையும். செவ்வாய் பகவான் வந்து நான்காம் வீட்டை பார்வை செய்யும்போது ஒரு சிலர் வந்து அவசரத்தனத்தால் சொத்துக்கள் மூலம் விரயங்களையும் சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அதனால் வந்து எந்த காரியத்திலையும் அவசரப்படாதீங்க. சுகஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது தாயார் ஸ்தானம், உங்களால் உங்களுடைய செயல்பாடால் உங்கள் தாயாருக்கு கோபதாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தாயாரிடம் கோவிச்சிக்காமல் இருப்பது நல்லது. இரண்டாம் வீட்டின் அதிபதி துளாராசியிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட இந்த சளி, காய்ச்சல், இருமல் இப்படிலாம் வரும். துலாம் ராசி வந்து சூரிய பகவானுக்கு நேச வீடு. ஒரு நேச கிரகம் இன்னொரு நேச கிரகத்தை பாரி செய்யும்போது சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி நீரால் தொந்தரவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கடக ராசி அன்பர்களுக்கு எட்டாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி நடக்கிறது. அஷ்டமச்சனி என்றாலே உடலில் வந்து உயிர் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வந்து கடன் காட்சி தொந்தரவு, நம்ம எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் மற்றவர்கள் வந்து நம்மளை குறை சொல்கிற மாதிரி இப்படி தான் இருக்கும். செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையால் சனி பகவானை பார்வை செய்யும்போது இன்சூரன்ஸு போடாதீங்க, இன்சூரன்ஸு போட்டுங்க. வண்டி வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து காலாவதி ஆகுதுன்னா உடனே இன்சூரன்ஸு எடுத்துங்க. இல்லைன்னா வந்து இன்சூரன்ஸ் மூலம் அரசுக்கு கூடுதல் வரி செலுத்தக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு விடும். தொழிற்ஸ்தானாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது புதிய முயற்சிகளை ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து கடகராசி அன்பர்கள் செய்யுங்க. ஜென்ம ராசியிலே வெப்ப கிரகம் செவ்வாய் வந்து நேச நிலையில் இருக்கும்போது உங்களுடைய பெயர் வந்து ஊர் சொல்லும். ஊர் வந்து சொல்கிற அளவுக்கு உங்களுடைய பெயர் வந்து விளங்கும். அது வந்து நல்ல விதத்திலும் இருக்கலாம், கெட்ட விதத்திலும் இருக்கலாம். உங்களுடைய செயல்பாடுகள் மூலம்தான் நல்லது கெட்டது நடக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே இருக்கும்போது குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. பெரும்பாலும் கடகராசி அன்பர்கள் குலதெய்வ கோயிலுக்கே போக மாட்டீங்க. குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு தெரியாது அப்படிம்பீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. செவ்வாய் வந்து முருகப்பெருமானுடைய அவதாரம்.
ஆறுபடை முருகன் ஸ்தலங்களுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யுங்க. பழனிமலைக்கு சென்று பாலதண்டாயுதபாணியை வழிபாடு செய்யுங்க. முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து முன் யோசனைகள் நல்ல விதத்தில் தோன்றும். முன்னாடி வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் வந்து நிதானித்து செயல்பட்டு காரியங்களை சாதித்து கொள்வீர்கள். கடகராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து ராஜ யோகாதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து பலம் இழந்து சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து விவாதங்களை ஏற்படுத்தி கொள்வீங்க. மற்றவர்கள் வந்து உங்களை பற்றி பேசுகிற மாதிரி. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.